விவசாய சொந்தங்கள் அனைவருக்கும் எங்களது கேடெக் சோலார் நிறுவனத்தின் சார்பான இனிய வணக்கங்கள். தேனி மாவட்டம் பெரியகுளம் பக்கத்தில் நம்ம ஒரு மூணு ஹெச்பிக்கான solar water pump installation பண்ணி கொடுத்துருக்குறோம். இபி வசதி கிடைக்கப்பெறாத விவசாய இடங்களுக்கான solar water pump system all over Tamil Nadu முழுக்க நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். விவசாய இடத்துல சோலார் பேனல் மவுண்ட் பண்ணுறதுக்கான ஜிஎஸ் ஸ்ட்ரக்சர் அமைப்பு ஏழு அடி உயரம் கொண்டதாக அமைச்சு கொடுக்குறோம். சோலார் பேனல்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா லோ கிளைமேட்டில் வேலை செய்யக்கூடியதான மோனோ கிறிஸ்டல் பேனல் தான் பயன்படுத்துகிறோம். தமிழ்நாட்டில் எந்த இடமா இருந்தாலும் சரி, அதிகாலையில் எங்களோட சோலார் பேனல் இன்ஸ்டாலேஷன் பணியை துவங்கி தண்ணி எடுத்து கொடுக்குற வரைக்குமான ஒன் டே இன்ஸ்டாலேஷனாக எங்களோட இன்ஸ்டாலேஷன் பணியை கம்ப்ளீட் பண்ணி கொடுக்குறோம். விவசாய இடத்துல பண்ணக்கூடியதான இந்த இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா அதிகபட்ச வாரண்டி கொடுக்குறதான ஒரு ப்ராஜெக்ட் தான் நம்ம கொடுக்குறோம். எங்களோட மோட்டார் வந்து மூன்று வருட உத்தரவாதம் இருக்குது, கண்ட்ரோலரும் மூன்று வருட உத்தரவாதம் கொடுக்குறோம். சோலார் பேனல்கள்லாம் இருபத்தஞ்சி வருட உத்தரவாதத்தோட பண்ணி கொடுக்குறோம். எங்களோட கண்ட்ரோலர் பார்த்தீங்கன்னா ட்ரைரன் ப்ரோக்ராம் இருக்குது, ஆர்எம்எஸ் மானிட்டரிங் இருக்குது, மொபைல் ஆன் ஆஃப் பண்ணக்கூடிய வசதி இருக்குது. இது போன்றதான சிறப்பு அம்சங்களோட தான் எங்களோட சோலார் வாட்டர் பம்ப் ப்ராஜெக்டை ஆல் ஓவர் தமிழ்நாடு முழுக்க நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூற்றம்பது அடி போர்வெல் ஆழம் இருக்குது. முந்நூறு அடிக்கு மோட்ரு வச்சு கொடுத்து ஒரு மூணு ஹெச்பிக்கான solar water pump installation complete பண்ணி கொடுத்துருக்குறோம். இங்கே மாமர தேவைக்காகவும் இங்கே இருக்கிற அந்த வாழை கன்றுகள் தேவைக்காகவும் இந்த இடத்துல இந்த ப்ராஜெக்டை கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறோம். இந்த சைட்டோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா தேனி மாவட்டத்தில் பெரியகுளம் பக்கத்தில் இருக்கக்கூடிய சோத்துப்பாறை டேமுக்கு அருகாமையில் தான் அந்த சைட்டோட லொக்கேஷன் அமைஞ்சிருக்கு. இது போல் உங்களோட விவசாய இடங்கள்லையும் சோலார் வாட்டர் பம்ப் அமைக்கணும்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களோட விவசாய இடத்துலையும் போர் போட்டு வச்சுருப்பீங்க, தண்ணி எடுக்கப்படாமல் இருக்கும். ஸோ இபிக்கு ரொம்ப லேட் ஆகும் அப்படின்ற சூழ்நிலை கூட இருக்கலாம். ஆல்ரெடி இபி பேமெண்ட் சர்வீஸ் இருந்துமே கூட பூந்தோட்ட சர்வீஸ் விவசாயம் பண்ணக்கூடிய விவசாயிகள் கூட இருக்காங்க. ஆயில் இன்ஜின் மூலமாக விவசாயம் செய்யக்கூடிய விவசாயிகள் இருக்காங்க. உங்களோட விவசாய இடத்துல போர் மற்றும் கிணத்துக்கான சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் நீடித்த உழைப்பும் அதிக உத்தரவாதம் கொண்டதுமாக அமைப்பதற்காக நீங்கள் எங்களை ஆல் ஓவர் தமிழ்நாடு தொடர்பு கொள்ளலாம். தேனி மாவட்டத்துக்கான இந்த இன்ஸ்டாலேஷன் குறித்து கஸ்டமர் தரப்பில் சொல்லக்கூடியதான கருத்தை கவனிக்கலாம்.
அண்ணா வணக்கண்ணா. இது எந்த ஊருண்ணா, எந்த மாவட்டம்ண்ணா?
பெரியகுளம், தேனி மாவட்டம்.
சரிம்மா. இப்போது இந்த இடத்துல சோலார் பண்ணணும்னு எப்படிண்ணா கான்டாக்ட் பண்ணீங்க?
அது யூடியூப்பை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம்.
சரி
இது நிறையா நல்லா பண்ணுறது மாதிரி கேள்விப்பட்டேன். அதனால் இதுவே செலெக்ஷன் பண்ணேன்.
சரி, நம்ம பையங்க காலையில் எத்தனை மணிக்கு வந்து நல்லா வேலை நல்லா திருப்தியாக செஞ்சு கொடுத்தாங்க?
வெள்ளனா வந்தாங்க, அதுதான் பெஸ்ட்டு. அஞ்சே முக்கால் அஞ்சரை மணிக்கெல்லாம் வந்துட்டேன். அஞ்சே முக்காலுக்கெல்லாம் வந்துட்டேன். கரெக்டாக அஞ்சு நாற்பத்தஞ்சுக்கு ஒரு ஃபோன் வந்துச்சு. வெள்ளனா வந்துட்டேன்.
சரிண்ணே, பையங்களோட வேலைகள்லாம் எப்படிண்ணா இருந்தது?
நல்லா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு.
சரிண்ணே.
இன்னும் பண்ணணும். அதாவது கஸ்டமர் எதை சொன்னாலும் செய்ய தட்டாமல் செய்யணும்.
சார், இந்த சோலாரில் போட்டோன்னா உங்கள் விவசாயம் பார்க்குறதுக்கு தண்ணி போதுமான அளவு இருக்கும்.
போதும் போதும். இது வந்து எங்களுக்கு மா விவசாயத்துக்கு தான், வேறு எதுக்கெல்லாம் இல்லை. மா விவசாயம் இது ஒரு சப்போர்ட்டு தான். இதே மாதிரி ரெண்டு மூணு இடத்துல தண்ணி இருக்குது. இது ஒரு சப்போர்ட்டுக்கு வேணுங்கிறதுக்காக வேண்டியது. கரண்ட்டும் இருக்குது, மலையிலேருந்தும் தண்ணி வரும். இது ரெண்டும் இல்லாத நேரத்தில் சோலாரை யூஸ் பண்ணிக்கலாங்கிறதுனால தான் ஆல்டர்னேட்டுக்கு தேவைப்படுங்கிறதுக்காண்டி தான் இது யூஸ் பண்ணிக்கிட்டு.